ஏன்னா சாதாரணமாக இருக்கிற மக்களை கூட ஏதோ ஒரு தொழில் பண்ணி நம்மளும் முன்னுக்கு வரலாம் அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணம். தமிழகத்திலேயே இன்றைக்கி அவர்கள் முன்னிலையில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நான் கரூருக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த மாணவியின் பெயர் மாதங்கி ஸ்ரீ. 5 வயசில் 1 மணி நேரம் 1 நிமிஷம் 20 செகண்டில் 20 கிலோமீட்டர் ஸ்கேட்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டு இது. ஸோ இந்த நோபல் மாணவிகள் மட்டும் இல்லை, இன்னும் பல மாணவிகளுக்கு இன்னும் பல பல உதவிகள். அதாவது நீங்கள் வந்து காசு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்ல வரல, உங்களால் பல இன்னும் அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களால் பல உதவிகள் செய்ய முடியும். அதனால் இந்த மாதிரி மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கு நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் சார் வந்து என்னுடைய நண்பர் தான். நான் இதுக்கு முன்னாடி சார் கூட படம்லாம் நடிச்சிருக்கேன். இருந்தாலும் இப்போ நடிகரையும் தாண்டி இன்றைக்கி ஒரு பொது சேவையில் இருக்கார், அரசியல்வாதியாக இருக்காங்க, தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருக்காங்க, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காங்க. அதனால தான் சார்கிட்ட வந்து நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த கரூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் வந்து உதவி செய்ய வேண்டும். பல உதவிகள் செய்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இந்த கரூர் மாவட்டத்தில் செந்தில் பாலாஜி சார் அமைச்சர் அவர்களும் இருக்கிறாங்க. அவர்களும் பல உதவிகள் செய்துட்டு வராங்க. நீங்களும் இந்த மாதிரி மாணவ மாணவிகளுக்கு பல உதவிகள் செய்ய வேண்டும் என்று உங்களது பாதம் தொட்டு வணங்குகிறேன் சார்.